Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சும்மா சாதாவாக நார்மலாக தைச்சிருக்க ப்ளவுஸில் தான் நம்ம இன்றைக்கி டிசைன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து சீக்வன்ஸ் வச்சுருக்கேன், வேறு கட் பீடு வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர் மாதிரி அதுவும் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் கட் பீட்லேயே கொஞ்சம் லாங் பீடு வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் சீக்வன்ஸில் வந்து நம்ம நிறைய மாடலாக வருது, அதில் லீவ்ஸ் மாதிரி வச்சுருக்கேன், அதுவும் கலர் கலராக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம அந்த கோல்டன் பீடில் சின்ன சைஸும் பெரிய சைஸும் வச்சுருக்கேன். இவ்வளோ தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாதா நம்ம துணி தைக்கிற ஒரு நீடல், அதுக்கப்புறம் கோல்டன் கலர் வந்து காட்டன் த்ரெட் வச்சுருக்கேன். இவ்வளோ தான். இப்போ இதை வச்சு தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த ப்ளவுஸில் ஷோல்டர்லேருந்து நேராக நம்ம அந்த கைக்கு நம்ம வந்து அந்த சென்டரில் வர மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிடணும் சென்டரில். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர் வச்சுருக்கேன். அந்த ஃப்ளவரை வச்சு நம்ம நீடலில் நூல் கோர்த்து வச்சுருக்கோம். அதை கீழேருந்து நம்ம குத்தி ஃபஸ்ட்டு நீடலை வெளியே எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து ஒரு கட் பீடும் ஒரு கோல்டன் கலர் பீடும் சின்ன அந்த நம்ம அந்த சுகர் பீடு மாதிரி அதோட அதுக்கு அடுத்த சைஸ் வச்சுருக்கேன். அந்த பீடும் வேறு ஒரு கட் பீடும் நம்ம எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த சுகர் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒரு கட் பீடு சின்ன சைஸு, அதுக்கப்புறம் சுகர் பீடுக்கு அடுத்த சைஸ் வந்து கோல்டன் கலர் ரவுண்ட் பீடு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அந்த ரவுண்ட் பீடை விட்டுட்டு அதுக்கு அடுத்து அந்த கட் பீடிலோடி நம்ம குத்தி நீடலை திரும்ப நம்ம கீழே எடுத்துக்கிடணும். இது எதுக்குன்னா நம்ம இந்த ஃப்ளவர்லலாம் மேலே ஒரு மாதிரி அந்த மகரந்தம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான். அதுக்கு வந்து கொஞ்சம் எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் அது மேலே தூக்கிட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ளாட்டாக இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு அதை வச்சுருக்கேன். அது வந்து நம்ம ஒரு 5 இது வச்சோன்னா நம்ம அந்த ஒரிஜினல் ஃப்ளவருக்குள்ள இது லுக் வந்துடும். அதுக்கு தான் ஒரு கட் பீடும் அதுக்கப்புறம் ஒரு சின்ன கோல்டன் பீடும் வச்சு அந்த கோல்டன் பீடை விட்டுறணும். அதுக்கு பிறகு நம்ம அந்த கட் பீடுக்குள்ளே திரும்ப நீடலை விட்டு நம்ம வெளியே எடுத்துடுறோம். அப்போ அது வந்து அப்படியே நட்டமாக நிற்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் 2 கோர்த்துருக்கேன். இன்னும் நம்ம ஒரு 3 ஒரு 5 இது நம்ம இதே மாதிரி நம்ம கோர்த்துட்டோன்னா அந்த ஃப்ளவரே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஒரு 5 இது நான் கோர்த்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக பாருங்கள், திரும்ப நான் அந்த கட் பீட்குள்ளோடி நம்ம நீடலை குத்தி வெளியே எடுத்துட்டோன்னா இப்போ இந்த ஒரு ஃப்ளவர் வந்து முடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த ஃப்ளவர் பார்க்கும் போதே அது ஒரிஜினல் ஒரு ஃப்ளவரில் அந்த மகரந்தம் இருந்த மாதிரியே இருக்கும். இந்த ஃப்ளவரும் நல்லா நம்மளுக்கு ஃபிட்டாக வந்து அதில் நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். அப்போ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் அதுக்கப்புறம் திரும்ப அதுக்கு கீழே 2 ஃப்ளவர் வச்சு இப்படி நான் வி மாதிரி 3 ஃப்ளவர் வச்சுருக்கேன். அந்த 3 ஃப்ளவர் வச்ச பிறகு அதுக்கு வந்து நான் சேலையில் இருக்க கலர்லேயே லீஃப் எடுத்திருக்கேன். அதில் வந்து ப்ளூ கலரும் அதுக்கப்புறம் க்ரீன் கலர் எல்லாமே கொஞ்சம் லைட் லைட்டாக வருது. அதனால நான் இப்போ அந்த சேலையில் இருக்க கலர் வச்சு அதுக்கு கொஞ்சம் லீஃப் கொடுத்தோன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லீஃப் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 4 சுகர் பீடு வச்சுருக்கேன். சுகர் பீடுக்கு அடுத்த சைஸ் அந்த கோல்டன் பீடு வச்சுருக்கேன்.
அதையும் வச்சு நம்ம டைட்டாக கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர் பக்கத்துலேயே ஒரு க்ரீன் கலர் லீஃபும் வைப்போம், அப்போ நல்லாயிருக்குன்ட்டு அதையும் ஒன்று வச்சுருக்கேன். அதுவும் அதே மாதிரி தான் அந்த லீஃப் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 கோல்டன் பீடு அந்த ரவுண்ட் பீடை வச்சு நம்ம நல்லா டைட்டாக தைச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு நல்லா டைட்டாக நின்றுக்கிடும். பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா அழகாகவும் இருக்குது. அந்த கலர் வந்த உடனே அந்த 3 ஃப்ளவர்லேயுமே நம்ம அந்த லீஃப் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த லீஃப் வச்ச பிறவே அது கொஞ்சம் அழகாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால தான் அந்த லீஃப் வைப்போம். அந்த கோல்டன் கலர் மட்டும் இருக்கிறத விட இந்த கலரும் வந்த பிறகு ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், 3 ஃப்ளவர்லேயும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த கோல்டன் கலர் ரவுண்டு பீட்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ் வச்சுருந்தாலும் அதை வந்து சும்மா ரேண்டமாக அங்கங்கே சும்மா நம்மளே அப்படி கொஞ்சம் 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 கேப் போட்டு அப்படியே தச்சு அந்த ஃப்ளவரை சுற்றி தைச்சிட்டோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒர்க் இருந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அந்த கோல்டன் பீடை வச்சு கொஞ்சம் அங்கங்கே சும்மா நானே ரேண்டமாக அப்படி தைச்சிருக்கேன். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக தைச்சாச்சு. இப்போ இதே அழகாக தான் இருக்குது. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் அதுக்கு அழகாக்கணும் அப்படின்ட்டு இதுக்கு கொஞ்சம் இந்த தொங்குறதுக்கு நம்ம ஹேங்கிங் மாதிரி போடுவோம் அப்படின்னு சொல்லி அதுவும் போட்டிருக்கேன் பாருங்கள். அது வந்து ஒரு 8 கோல்டன் ரவுண்ட் பீடு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பீடு வந்து நம்ம அந்த பீச் கலர்லேயே வச்சுருக்கேன். கீழே 2 அந்த சுகர் பீடுக்கு அடுத்த சைஸ் சின்ன பீடு வச்சுட்டு ஒரு பீடை விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம அந்த கிளாஸ் பீடு கோல்டன் பீடு எல்லாம் ரெண்டாவது ரிட்டன் நம்ம அதில் அந்த நீடல் குத்தி எடுத்தோன்னா நீடல் மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த துணியில் திரும்ப ஸ்டிச் பண்ணி கீழே நீடலை எடுத்துட்டோன்னா அது நல்லா நம்மளுக்கு ஸ்ட்ராங் ஆயிரும். இப்படி தான் அதுக்கு ஒரு 3 இது வந்து ஹேங்கிங் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் வளர்த்தியாக அதுக்கு வந்து 8 பீடு போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்ததுக்கு வர்றதுக்கு வந்து 6 கோல்டன் பீடும் ஒரு பீச் கலர் கிளாஸ் பீடும் அதுக்கப்புறம் 2 வந்து அந்த சின்ன பீடு கோல்டன் கலர் இது இவ்வளோத்தையும் போட்டுட்டு திரும்ப அதே மாதிரி நம்ம அந்த ஒரு கோல்டன் கலர் பீடை விட்டுட்டு அதுக்கு அடுத்த பீடில் எல்லாமே நம்ம நீடலை குத்தி எடுத்துட்டோன்னா அது அதுக்கப்புறம் டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம துணியில் குத்தி நம்ம எடுத்துட்டோன்னா நல்லாயிருக்கும். ஹேங்கிங்கும் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி நான் 3 தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் சென்டரில் வந்து வளர்த்தியா, அதுக்கப்புறம் சைடில் ரெண்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக அப்படி வச்சுருக்கேன். அது வச்ச பிறகு காட்டுறேன் பாருங்கள். அது வச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி வந்து லாக் ஸ்டிச், நம்ம எதுவுமே ஒன்று தைக்கும் போது பின்னாடி வந்து நம்ம லாக் ஸ்டிச் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் டக்குன்னு நம்மளுக்கு பிரிந்து வராது, கொஞ்ச நாள் வரைக்கும் உழைக்கும். அப்புறம் எல்லாம் லாக் ஸ்டிச் எல்லாம் போட்ட பிறகு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிசைன் வச்ச பிறகு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் யோசிக்கவே இல்லை எப்படி வைக்கணும்னு, சும்மா அப்படியே போன போக்கிலே தான் வச்சேன், நல்லாயிருக்கு. இது வந்து பின்னாடி பாருங்கள், கழுத்துலேயும் அதே மாதிரி அந்த 3 ஃப்ளவர் அப்படி வச்சு அங்கங்கே ஒரு கொடி மாதிரி வச்சு மனசுக்கு தோணுன மாதிரியே அப்படியே வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் வச்சுக்கோங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு முன்னாடியுமே அந்த ஃப்ரண்ட் நெக்லேயுமே இந்த 3 ஃப்ளவரை மட்டும் வச்சுருக்கேன். இது வந்து பேக்கில் மட்டும் கொஞ்சம் அந்த ஃப்ளவர் எல்லாம் கொஞ்சம் கொடி மாதிரி போகிற மாதிரி வச்சுட்டு அந்த சீக்வன்ஸ் அதையும் வச்சு அதுக்கப்புறம் கோல்டன் பீடெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே வச்சுருக்கேன்.
அது கொஞ்சம் பின்னாடி கிராண்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கைக்கு வந்து இந்த 3 ஃப்ளவர் தான். இதே இவ்வளவுமே ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இதே இதை தான் இந்த கைக்கு நம்ம என்ன டிசைன் பண்ணியிருக்கோமோ இதே டிசைனை வந்து இந்த ஃப்ரண்ட் நெக்கில் கொஞ்சம் மட்டும் நம்மளுக்கு அந்த இடத்துல ப்ளவுஸ் தெரியும்ல, அங்கே மட்டும் மேலே அந்த ஷோல்டர்கிட்ட 3 ஃப்ளவர் வச்சு அதே ஹேங்கிங் வச்சு அதுக்கப்புறம் அங்கங்கே ரேண்டமாக அந்த கோல்டன் பீடு வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு போட்ட ப்ளவுஸு. உங்களுக்கும் இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.